திங்கக்கிழமை வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம வேலன் இருக்கார்ல, வேலன் வந்து வள்ளியோட கழுத்தில் தாங்க தாலியை கட்டியிருக்காரு. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம முத்தையா வந்து மண்டபம் முழுக்க தேடிக்கிட்டு இருக்காங்க. எங்கே ஜானகி அம்மாவை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போய் தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா வேலன் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து முகூர்த்த நேரம் வேறு நெருங்கிக்கிட்டு இருக்குது. அந்த டயத்தில் வந்து வேலன் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணி பார்க்காங்க. கடைசி வரைக்கும் வந்து ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னே இருக்குது. எங்கே போனாங்கன்னு தெரியலையே, என்ன பண்ணுறதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் வந்து நம்ம இவங்களுக்கு வந்து ஒரு டவுட் வருது. அந்த ரூம்பு வந்து உள்ளே லாக் ஆகிருக்கு, அப்போனா உள்ளே யாரோ இருக்காங்க. நம்ம அப்போ திறக்கும் போது கூட ஐயா கூப்பிட்டதுனால வந்தோம், இந்த ரூமில் யார் இருக்காங்கன்னு போய் செக்கப் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து யோசனை வருது. சரி அந்த ரூமில் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு வேலன் வந்து ஒரு பக்கம் வந்து அந்த ரூமில் இருந்து தேடுறதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளே தானே நம்ம ஜானகி வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க. உள்ளே லிங்கம் வேறு நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கீழே வந்து பூசாரி வந்து எல்லா வேலையுமே முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு சரி நேரம் ஆயிடுச்சு, போய் வந்து மாப்பிள்ளையை கூட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மாப்பிள்ளையை கூப்பிட வராங்க. ஒரு பக்கம் அங்கிட்டு ரஞ்சித்தை கூப்பிட வராங்க, இங்கிட்டு வேலனையும் கூப்பிட வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேலன் வந்து அந்த ரூமை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி அடைச்சி போட்டிருக்காங்கல்ல, அந்த ரூமை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து அந்த ரூமில் தான் இருந்தாகணும், ஏன்னா அந்த ரூம் பக்கம் இருந்து தான் ஆல்ரெடி வந்தாங்க நம்ம இவங்க ரேணுகாவும் வேதாவும் வந்தாங்க அப்படின்னா அந்த ரூமில் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து அந்த ரூமை வந்து தேடி போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா வேலனை கூப்பிட்றதுக்காக ரத்தனமே கிளம்பி வந்துட்டார். என்ன ஆளை காணும், முத்தையாவே ஆளை காணும். முத்தையா இருந்தாலாவது வேலனை கூட்டு வர சொல்லலாம், இப்போ என்னடானா முத்தையாவை காணுமே, சார் நானே போய் கூட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரத்தனம் வந்து மேலே வர்ற மாதிரி காட்டுறாங்க. கரெக்டாக பார்த்தா அந்த டோரை வந்து தட்டி யாராவது திறங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம வேலன் வந்து அந்த ரூம் வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் வந்து ரத்னம் வந்து வந்துடுறாங்க. டேய் வேலா, இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, கீழே வாடா, நேரம் ஆயிடுச்சு, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே வந்து தாலியை கட்டணும், காலையிலேயே வந்து உனக்கு இப்படி ஆகிப்போச்சு, நல்ல நேரம்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ லேட் பண்ணாமல் சீக்கிரமாக வந்து கல்யாணத்தை முடிடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரத்னம் வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயா நீங்கள் போங்கய்யா, நான் பின்னாடி வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் இந்த டைம் வந்து நான் மிஸ் பண்ண மாட்டேன், ஒழுங்கா உன்னை கூப்பிட்டு தான் போவேன், என் கையோட வா வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறாங்க. ஐயா விடுங்கய்யா, அந்த வாரையா வாரையான்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய் வாடா, உனக்கு என்னடா வேலை, ஆல்ரெடி கிளம்பி தானே இருக்க, வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னம் வந்து கூப்பிட்டு வந்துடுறாங்க. அங்கிட்டு வந்து அவரையும் கூப்பிட்டு வந்துடுறாங்க. நம்ம ரஞ்சித்தையும் கீழே கூட்டு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கீழே வந்து எல்லாருமே உட்காந்து மணவரையில் உட்காந்து மாப்பிள்ளையை வந்து எல்லாத்துக்குமே வணக்கம் சொல்லுங்கள் சபையில் உள்ளவங்களுக்கு அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேருமே வணக்கத்தை சொல்கிறாங்க. வணக்கம் சொல்லி உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கொஞ்ச நேரம் வந்து பூஜையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு பார்த்தா நம்ம ஜானகி வேறு ரூமில் வந்து கண்ணு முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் என்னை அவுத்து விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி சைகையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. லிங்கம் வந்து அதெல்லாம் முடியாது, உன்னால் இந்த இடத்த விட்டு வெளியில் போகவே முடியாது, கல்யாணம் முடியட்டும், அதுக்கடுத்து உன்னை விடுறேன், அது வரைக்கும் இந்த ரூம்லேயே தான் கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் வந்து அந்த இடத்துல இருந்து கதவை பூட்டிட்டு கல்யாணத்துக்கு கீழே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பூஜையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கிட்டு அவங்களால என்ன பண்ணுறதே தெரில, எப்படியாவது தப்பிச்சு போகணும், போய் வந்து வள்ளியோட வாழ்க்கையை காப்பாற்றணும், வேலனுக்கும் வள்ளிக்கும் தான் அங்கே வந்து கல்யாணம் நடக்கணும், என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படியே அங்கிட்டு அங்கிட்டு ஏதோ பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அவங்க கையில் உள்ள கட்டை அவுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவுத்துட்டு வாயில் வேற கெட்டி வச்சுருந்தாங்களே அதையும் அவுத்துடுறாங்க. ரூம் ஒரு வழியாக திறந்து அவங்க ஒரு பக்கம் வெளியில் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஐயர் வந்து நேரம் ஆயிடுச்சு, தாலியை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாலி எடுத்துட்டு ரஞ்சித் கையிலையும் இங்கிட்டு வேலன் கையிலையும் கொடுத்துட்டாங்க.
அந்த பக்கம் வந்து நம்ம இவங்க இருக்காங்களா, லிங்கம் வந்து இந்த ஜானகி என்ன பண்ணுறான்னு போய் செக் பண்ணுவோன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா அவங்க வந்து தப்பிச்சிட்டாங்க. அதை பார்த்தோன்னே அவருக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஐயோ எங்கே போனால் தெரியலையே, கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம், தப்பிச்சிட்டாலே, பயங்கரமான ஆளாக இருக்கா, அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கையில் கண் எடுத்துகிட்டு நம்ம இவங்க தேடிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஜானகி எங்கடா இருக்கா, அவளை போட்டு தள்ளிட வேண்டியதான், போட்டு தள்ளினா தான் வந்து இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஜானகி பார்த்தா விறுவிறுன்னு இறங்கி கல்யாணம் நடக்கிற இடத்துக்கே வந்துடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா வேலன் கையிலையும் தாலி இருக்குது, ரஞ்சித் கையிலையும் தாலி இருக்குது. டேய் தாலியை கட்டுறா, வள்ளியோட கழுத்தில் தாலியை கட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு கீழேருந்து மாசா வந்து ஜானகி வந்து கத்துற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே பயங்கரமான ஷாக்கு. எப்படியாவது வந்து அவன் கட்டுறதுக்குள்ளே நம்ம கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சித் வந்து சுதாரிச்சுட்டு டக்குன்னு கெட்ட போகிறாங்க. பார்த்தா வேலன் வந்து சுதாரிச்சுட்டார். அதுக்கு முன்னாடியே வந்து இனிமேல் வந்து லேட் பண்ணால் சரிப்பட்டு வராது, எப்படியாவது வள்ளியோட கழுத்தில் தாலி கட்டிட வேண்டியதான்னு சொல்லிட்டு அதுவும் நம்ம வாய்ப்பாக உட்கார வச்சுருக்காங்க. நம்ம இவங்களுக்கு பக்கத்துலேயே வந்து வேலனுக்கு பக்கத்துலேயே வந்து வள்ளியை உட்கார வச்சுருக்காங்க. வாய்ப்பாக கட்டுற மாதிரி டகார்னு எடுத்து தாலி எடுத்து அவரோட கழுத்தில் கட்டிட்டாங்க. அங்கே அந்த மண்டபத்தில் எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.